கடகராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் பல மாற்றங்கள் எப்படியெல்லாம் வருது? ஏன்னா கடகராசிக்கு ஒரு மாதிரியான சூழ்நிலை இது நாள் வரையிலும் இருந்தாலும் இப்போ மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தாங்க. ஏன்னா கடந்து வந்த பாதைகள் உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் நீங்கள் வந்து வெளியவே வந்திருக்க மாட்டீங்க. பிரச்சனை இல்லை, இன்றைக்கி சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும், இன்றைக்கி நமக்கு கிடைச்சிரும், நாளைக்கு பிரச்சனை தீந்துருன்ற மாதிரியே பல நாட்களை நீங்கள் நகர்த்தி இருப்பீங்க. உங்கள் முயற்சி ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி சரி பண்ணிவிடுவேன், இன்றைக்கி முடிஞ்சிரும், இன்றைக்கி கேஸ்லேருந்து கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து நம்ம பக்கம் சாதகமாக தீர்ப்பு வந்துடும் எல்லாம் நினைப்பீங்க. அது நடக்காமல் இருந்திருக்கும். நிறைய நேரங்களில் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதம் பெரிய அளவுக்கு முற்றி கூட போகும். இது குடும்ப வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு கூட கடகத்திற்கு நடந்திருக்கலாம். உறவுகளால் பல இடங்களில் அவமானம். உறவுகள் உங்களை பண ரீதியாக ஏமாத்திருப்பாங்க. இதோ தரேங்க, இதோ தரேன், எனக்கு பிரச்சனை, நான் கொடுத்துட்றேன், உங்கள் தேவைக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன்னு வாங்கியிருப்பாங்க. ஆனால் உங்களால் அதை திருப்பி வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு இன்றைக்கி வந்து அவங்க முன்னாடி நீங்கள் கை கட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். போய் கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அவங்க வார்த்தையை விடுவாங்க, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, தர முடியாது அப்படிங்கிற வார்த்தைகளை விடும் பொழுது அந்த இடத்தில் உங்கள் மனநிலை ரொம்ப கஷ்டப்படும். என்னடா இது, பாவப்பட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி நாம் என்னவோ இவங்க கிட்ட வந்து கையேந்திட்டு நிற்கிற நிலைமையை கொடுத்துட்டானே பகவான் சொல்லிட்டு உங்களுக்குள் ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாம் மாறக்கூடிய நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. கடகத்துக்கு எது பலம் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா? கடகராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் பிரச்சனைகள் இருந்தாலும் எனக்கு என்ன பலங்க, நான் எப்படி இருக்க போகிறேன் அப்படின்னு கேட்கக்கூடிய கடகராசிக்கு உங்களோட பலம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருங்க. மற்றவர்கள் முன்னாடி நிமிர்ந்து நிற்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க உங்கள் பலம். அவங்க ஏமாத்தினவங்களா இருக்கலாம், உங்களை முதுகுல குத்துனவங்களா இருக்கலாம், சில நேரங்களில் உங்களை நேரடியாகவே அவமானப்படுத்தினவங்களா இருப்பாங்க. உடன் பிறந்தவர்களால் உங்கள் சொத்து உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். ஆனால் அத்தனை பேர் முன்னாடி நீங்கள் எது பலமாக இன்னைய வரைக்கும் சாதனையாக நிற்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் என்ன எதுவுமே பண்ண முடியாத என் வாழ்க்கையை நான் எப்படியாவது போராடுவேன்ற உங்கள் போராட்ட குணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க இன்றைய வரைக்கும் உங்களுக்கு பலமாக இருந்து உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு போயிட்டே இருக்கிறது தான் காரணம். படிப்படியான முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் இனி இருக்குதுங்க. எப்பொழுதும் இனிமேல் பெரிய கஷ்டங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. எதுவாக இருந்தாலும் பல கஷ்டங்களை பார்த்துட்டீங்க, அதனால் இப்போ வரக்கூடிய பிரச்சனை சின்ன பிரச்சனை வந்தால் அது பெருசாக எடுத்துகிட்டு போக மாட்டீங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் உங்களுக்கு மனதில் எப்பொழுதும் வைராகியத்தையும் தைரியத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க.
கடகராசிக்காரங்க ஏன் இவ்வளோ தைரியமாக இருக்காங்கன்னு நீங்கள் நிறைய வாட்டி மற்றவங்க யோசிப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தைரியமாக தலை நிமிர்ந்து வராங்க, எதாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாங்க, முகத்துக்கு நேராக பேசிடுறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே பதில் தான், சந்திர பகவான் என் ராசிநாதன் எனக்கு சரியான அமைப்பில் இருக்கிறதுனால எப்பொழுதுமே எனக்கு சப்போர்ட் தான். ஏன்னா ராசிநாதன் எல்லாருக்குமே எந்த சூழ்நிலையிலையாவது ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தாங்க இருப்பார். யாரையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட ராசியில் இருக்கும் பொழுது எப்பொழுதும் பலத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதை போல தான் கடகராசிக்கு சந்திர பகவான் மனசில் ஒரு தைரியத்தை கொடுக்கறது காரணம் தான். மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்க காரணமாக இருப்பவர் சந்திரன் தான் உங்களுக்கு. அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு பின்னடைவுக்கு காரணம் என்னன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் எது செய்தாலும் மற்றவர்கள் உங்களை பார்த்துக்கிட்டே தாங்க இருப்பாங்க. என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்கன்னு ஏதோ ஒரு விதி விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு உங்ககிட்ட பொய்யான முகத்தோடு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா வெற்றி கிடைக்க கொஞ்சம் தாமதமாகும். சில நேரங்களில் வெற்றி அந்த இடத்துல தடைப்பட்டே போயிடும். அந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுடுது. ஏன்னா மற்றவங்க உங்களை வந்து முன்னோக்கி போகிறதுக்கு அனுமதிக்கிறதே கிடையாது. அவங்களுக்குள் மனது வந்து எப்பொழுதும் நீங்கள் வந்து அப்படியே கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கணும், ரொம்ப மனதளவில் நொந்துக்கிட்டே இருக்கணும், புலம்பிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்க்கக்கூடியவர்கள் தான் கடகத்துடன் பழகக்கூடிய சில உறவுகள் தாங்க இதெல்லாம். நட்புகள் கூட ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் உறவுகள் தான் எப்படியா இருந்தாலும் உங்களை வந்து நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் எங்கேயோ இருந்தால் கூட உங்களை விட மாட்டாங்க. உங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது முன்னேறிடுவீங்களோ அப்படின்ற பதட்டத்தோடு உங்களுக்கு கஷ்டம் வரணும்னே அவங்க வேண்டிக்குவாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலையால தான் உங்களுக்கு வெற்றிகள் இது நாள் வரைக்கும் தடைப்பட்டு போய்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரகமானது உங்களுக்கு வெற்றியை எப்படியா இருந்தாலும் கிடைச்சிருங்க. தோல்வியிலிருந்து பல மாற்றங்கள். ஏன்னா தோல்வியே கொடுத்துட்டு இருக்க முடியாது. யார் எது நினைக்கிறாங்களோ அதுக்காக அதெல்லாம் நடந்துட்டு இருக்க முடியாது. அப்போ நாம் நினைக்கிற எண்ணங்கள் என்ன ஆகிறதுன்னு கடகராசி கேட்குறீங்க இல்லையா? உங்களுடைய எண்ணங்கள் பலிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. நான் நல்லா இருக்கணும், என் வாழ்க்கையை நான் சிறப்பாக அமைச்சுக்கணும், முறையான ஒரு வாழ்க்கை, சமுதாயத்தில் அந்தஸ்து கௌரவத்தோடு இருக்கணும்னு நினைச்சீங்க பார்த்தீங்களா? இப்பொழுது உங்கள் எண்ணங்கள் பலிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. எல்லாமே பளிச்சிரும். நீங்கள் என்ன நினைச்சாலும் அது பலிக்கும். சொன்னது நடக்கும். நீங்கள் எது செய்தாலும் வெற்றி. சாதாரணமாக ஒரு முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்குது. ஏன்னா கடகராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஒரு பூமி தாயை போல் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா பூமி தாயின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்கள நம்ம வந்து எல்லா வேலையும் பார்க்குறோம். பூமி தாய் மேலே ஏறி நிற்கிறோம், பில்டிங் கட்டுறோம், எல்லா விஷயமும் நம்ம வந்து இயற்கையாகவே பூமி தாய் மேலே இருக்கா போல் கடகராசியை கொண்டே பல இடங்களில் அவங்க வந்து சுற்றி இருக்கிறவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆனால் பொறுமையோடு கையாளக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. இவங்களை வச்சு தான் பல பேரோட வாழ்வாதாரமே இருக்குது. இவங்க கூட இருந்தால் தான் அவங்களுடைய வாழ்க்கையை ஜெயிக்குன்ற மாதிரி பல பேர் இவங்களுடன் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு அது துரோகத்தை நினச்சிட்டு அவங்க வாழ்க்கையை மட்டும் முன்னேற்றமாக இருக்கணும்னு நினைக்கிறதாங்க இன்னைக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துது. இந்த நாள் வரையிலும் அப்படி இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு பொறுத்து பொறுத்து இருந்தீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு மாற்றத்தை இறைவன் அருளால் கொடுக்குறாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொட்டது துலங்கும். வேலைகளில் எல்லா இடத்திலும் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். தொழில் முயற்சி முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வரு ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு புதிய தொழிலினுடைய அறிமுகம் கிடைக்கும். அதே போல் நிறைய வேலை வாய்ப்பு இல்லைங்க, நான் தொழிலெலாம் பண்ணலை, நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன்றவங்களுக்கு அவங்களுக்கான வேலை மாற்றம் ஏற்படும். நல்ல இடத்திற்கு வேலைக்கு போவீங்க. பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருப்பீங்க. சம்பள உயர்வு ஏற்படும். போகக்கூடிய இடங்களில் உங்களுக்கு ஏற்ற அங்கீகாரம் சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். அதே போல சந்திரனும் உங்களுக்கு மனதளவில் இது நாள் வரையில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் போகக்கூடிய அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்குறார். ஒன்றே ஒன்று தாங்க, நீங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இன்னும் ஒன்று, பழைய கதைகளையோ பழைய நினைவுகளையோ கொண்டுட்டு வரக்கூடாது. எனக்கு அவங்க அதை பண்ணிட்டாங்க, எனக்கு இவங்க இதை பண்ணிட்டாங்க, எனக்கு என் வாழ்க்கை போச்சு அப்படிங்கிற மாதிரி புலம்பவே கூடாது. உங்கள் வாழ்க்கை போகலை, ஏதோ ஒன்று போனாலும் திருப்பி உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. நீங்கள் வேணால் நல்லா பாருங்களேன், யாரெல்லாம் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றம் நிச்சயமாக நடந்திருக்கும். அவங்களுக்கு நடக்கலைனாலும் அவங்க பிள்ளைங்கள் ஓஹோன்னு இருப்பாங்க. இதுதான் இயற்கையான ஒரு விதி. எதையாவது ஒன்று இழந்தால்தான் நாம் ஏதாவது ஒன்று பெற முடியுன்ற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இன்னைய வரைக்கும் இந்த பூமி வந்து சுழண்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் பல இடங்களில் நீங்கள் நிறைய விட்டு கொடுத்து நிறைய இழந்திருக்கீங்க இல்லையா? இது அத்தனைக்கும் பலன் கிடைக்கக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். உறுதியான அமைப்பு இருக்கும், நிலையான அமைப்பு இருக்கும். ஏன்னா சில நேரங்களில் இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு போயிடுன்ற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு உரியது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலம் இனி வரக்கூடிய காலங்கள்லாம் இருக்குங்க. எவ்வளோ அவமானப்பட்டீங்களோ அத்தனைக்கும் மரியாதை கிடைக்கும். எதையெல்லாம் விட்டீங்களோ, ஏன்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோன்னு தெரியாமல் பல கடகராசி நின்றுச்சுங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்ன பண்ணுவோம், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம், அடுத்த நாள் நான் எப்படி என் குடும்பத்தை நடத்துவேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் அத்தனை பேரும் மற்றவர்களுக்கு உணவு தரக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுக்குறான் உங்களை உங்கள் மூலமாக.
ஏன்னா அந்த அளவிற்கு உங்களோட பொருளாதார மாற்றம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், உரிய வந்து மாற்றங்கள் இருக்கும், பிள்ளைகள் மூலமாக பல இடங்களில் மரியாதை ஏற்படும். இது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமண யோகம் உண்டாகுதுங்க. நிறைய பேருக்கு திருமணமே சரியாக நடக்கலை, எனக்கு வந்து சரியான அமைப்பு ஏற்படலன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலவங்க திருமணம் நடந்து பிரிவு சந்திச்சிருப்பீங்க. அத்தனை பேருக்கும் இப்போ மாற்றம் இருக்கு. அதுவும் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்கர பயிற்சியில் சனி பகவான் இருக்கும் பொழுது ஏதாவது பேச்சுவார்த்தைலாம் நடத்தணும்னா நடத்துங்க, உங்களுக்கு உரிய பலன் கிடைச்சிடும். அதன் பிறகு அப்புறம் திருமணத்தை வைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குழந்தை பாக்கியமும் ஏற்படும். ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிதர்சனமான ஒரு எனக்கு வம்சம் வேணும், வாரிசு வேணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இறைவன் அனுகிரகத்தினால் இது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் வெற்றி தான். படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்ல கவனத்தோடு படிப்பாங்க. ஏன்னா எடுத்த படிப்பை என்னால் படிக்க முடியலன்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க ஆரம்ப காலகட்டம். இப்போ ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு வந்து உங்களுக்கு நீங்கள் பிடிச்சு தான் எடுத்திருப்பீங்க. ஆனால் அதில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாமல் தவிச்சு போயிருப்பீங்க. ஏன்னா சூழ்நிலை அப்படி இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். நீங்கள் படிக்க வேண்டிய படிப்புகள் தன்னாலேயே உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அறிமுகமாகும். அதே போல் ஏற்கனவே இருக்கிறங்க வேலையில் அப்படின்றவங்களுக்கு புதுசாக வந்து நீங்கள் வேறு இடங்களுக்கு செல்லும் பொழுது தொழில் அமைப்பு உங்களுக்கு சரியாக இருக்கும். இல்லை நான் சொந்த தொழில் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு தெரிந்திருந்து பொருளாதார ரீதியாக சரியான அமைப்பு இருந்து திட்டமிடல் இருந்தால் இப்போ நீங்கள் பண்ணீங்கன்னா சக்ஸஸ் தான், தப்பு கிடையாது. நல்ல ஒரு அமைப்பான நேரமானது உங்கள் வாழ்க்கையை இப்போ மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. கடகராசி இதுவரையும் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்காம இருக்கணும், அது மட்டும்தாங்க. ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. நீங்கள் திரும்பி பார்த்து இந்த பிரச்சனை எனக்கு இருந்துச்சு, இந்த பிரச்சனை இருந்துச்சு நீங்கள் நினைச்சாலே அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் போக முடியாது. ஏன்னா பிரச்சனையை அதிகப்படியாக சுமந்து வெளியே வந்துட்டீங்க. அதை திருப்பியும் நீங்கள் தூக்கி வச்சுக்கவே கூடாது. சில நேரங்களில் நாம் வெறும் கையோட போகிற மாதிரி எல்லா வித பிரச்சனைகளையும் விட்டுட்டு நம்ம வந்து வெயிட்லெஸ்ஸாக போகணும். வெயிட்டே இருக்கக்கூடாது. மனபாரமோ கஷ்டமோ மனசங்கடம் ஆத்திரம் கோபம் பழி வாங்குறது எதுவுமே வேணாங்க. இயல்பாக சாதாரணமாக போங்க. எல்லாமே உங்களுக்கான வழிவகை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கையாக மாறக்கூடிய நேரம் இந்த நேரங்க. இறைவன் அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சிக்கல் இருந்தாலும் அதை தீர்த்துருவாரு. கடன் தீர்வதற்கான காலகட்டம் இது. எனக்கு அதிகப்படியான கடன் இருக்குன்னு யாரெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எளிமையாக கடன் தீரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும்.
கடன்ல இருந்து படிப்படியாக வந்துடுவீங்க. இல்லையா இருக்கக்கூடிய கடன், அதிகப்படியான கடனை பாதி அடைச்சிட்டு பாதி எளிமையாக மாற்றிக்குவீங்க. வட்டி கம்மியாகும். இல்லை கம்மி வட்டி யாராவது கொடுக்குறாங்கன்னா, இல்லை வந்து அரசாங்க வட்டிக்கோ ஏதோ ஒன்றுக்கு மாறும் பொழுது நீங்கள் ரிலாக்ஸ் ஆவீங்க. புத்துணர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இனி வரக்கூடிய அத்தனை நேரமே அப்படி தான் இருக்குது. தைரியத்தோடு இருந்தால் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்கலாம். ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கு. அற்புதத்தை தரக்கூடியது, வெளிச்சத்தை தரக்கூடியதா இருக்குது. சரியா முயற்சி பண்ணுங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். எத்தனை பேர் முன்னாடி உங்க வாழணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பேரையும் நீங்க மனசுல மட்டும் வச்சுக்கிட்டு முன்னேறத்துக்கான முயற்சியை மட்டும் பண்ணுங்க. ஏன்னா சாதாரண வழியெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க உங்களுக்கு. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து நீங்க மீண்டு எந்திரிச்சு நின்றுட்டாலே அவங்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு மாறி போயிடும் அவங்க சூழ்நிலை. அந்த மாறுற வரைக்கும் நீங்கள் உங்களை பொறுமையோடு நிதானத்தோடு வாழ்க்கை வழிவகையை ஏற்படுத்திட்டு போயிட்டே இருங்க. இறைவன் முழுமையாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்ருக்காருங்க. கடந்த காலங்களை மறந்துருங்க. இனி வரக்கூடிய காலங்களுக்கு முயற்சியோடு வாழக்கூடிய காலமாக எடுத்துக்கிட்டு போகும் பொழுது உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க.